வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி 16/8/2024 வெள்ளிக்கிழமை இன்றைய நாட்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாட்காட்டி வரிகள். கண்ணாடி பார்க்க காணலாம் உருவநிலை, உள்நாடி பார்க்க உணரலாம் உயர்நிலை என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாட்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். கண்ணாடியில் பார்க்க காணலாம் உருவநிலை, உள்நாடியில் முன்கண்ட உருவத்தை நினைத்தினால் உள்ள ஐம்புலன்களை கடந்து உயர்ந்திடும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. நாட்காட்டி வரிகள் என்ன சொல்லுதுன்னா, கண்ணாடி பார்க்க காணலாம் உருவநிலை, உள்நாடி பார்க்க உணரலாம் உயர்நிலையே என்று சாமிஜி இந்த வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. ஜீவகாந்த பெருக்க பயிற்சி என்பது தொன்று தொட்டு வந்த அவ்வளவு மகான்களும் அதை செய்து வந்திருக்கிறாங்க. விவேகானந்த மகரிஷி, வள்ளலார், நம்முடைய சுவாமிஜி வேதாத்திரி மகரிஷி, அதே போல அந்த அமிர்தானந்த மாயி என்ற அந்த அம்மா இந்த ஜீவகாந்த பெருக்க பயிற்சி தொடர்ந்து செய்து வராங்க. இதனுடைய விளக்கங்கள் எல்லாம் மனவளக்கலை பயிற்சி முழுமையாக பெற்று உயர் அகத்தாய்வுகள்ல சிறப்பு தவங்களெல்லாம் நாம கற்றுக்கொண்டதற்கு அப்புறம் இந்த கண்ணாடி பயிற்சியை சாமிஜி கொடுக்கறாங்க. அதற்கு முன்பாக ஒரு தீப பயிற்சியை கொடுப்பாங்க. அந்த தீப பயிற்சி முடிச்சதற்கு பிறகு இந்த கண்ணாடி பயிற்சியை சுவாமிஜி நமக்கு கொடுக்கறாங்க. இந்த கண்ணாடி பயிற்சி என்பது என்ன சிறப்பு என்று சொல்லி சொன்னா, நாம நம்முடைய அந்த எனர்ஜிய ஒட்டு மொத்தத்தையும் அந்த இறை தன்மைக்கு நம்மளை நாம மாற்றிக்கொள்ளக்கூடிய பயிற்சி. நம்ம உடல்ல ஜாந்த சக்தி நம்ம உயிர்த்துகள் அளவுக்கு, நம்முடைய அந்த தன்மை அளவுக்கு சாத்விக ரஜோ தமசம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதே போல நம்ம உடல்ல ஜீவகாந்த உயிர்த்துகள் சுழற்சியில இருக்கு. அப்போ அந்த உயிர்த்துகள் சுழற்சி, அந்த ஜீவகாந்தம் வெளியிலிருந்து வரக்கூடிய வான்காந்தத்திலிருந்து வந்து கொண்டு போய்கொண்டு இருக்கு, ஆற்றுல நீர் போற மாதிரி. அப்போ நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அந்த உயிர்த்துகள் சுழற்சி அலை அந்த தெய்வீக தன்மையோடு நாம அந்த நிலையிலேயே நாம வாழக்கூடிய அந்த ஒரு நிலையை கொடுக்கக்கூடியது இந்த ஜீவகாந்த பெருக்க பயிற்சி என்பது. நாம உடலை உயிர மனதை அறிவை சரி செய்து கொண்டு வாழும்போது, நாம் அந்த இறையொத்த தன்மைக்கு மாற்றிக்கொண்டு வாழும்போது நமக்குள்ள அந்த இறை சக்தியானது பூரணமாக அந்த தெய்வீக சக்தி, அந்த காந்த அலைகள் மட்டும் நமக்கு வந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, அதற்கு இந்த ஜீவகாந்த பெருக்க பயிற்சி என்பது அவசியமான ஒன்று.
ஒவ்வொரு மகான்களும் தொடர்ந்து வள்ளலார் அந்த கண்ணாடிய அவங்க பார்த்து அதிலிருந்து அவங்க அந்த எனர்ஜி நல்லா பெற்று அவங்க அந்த பூரண நிலையை இன்ட்யூஷனாக அந்த இறைநிலையை உணர்ந்து அந்த நிலையிலே வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலை இந்த ஜீவகாந்த பெருக்க பயிற்சி கண்ணாடி பயிற்சியில அவர் பெற்றிருக்கிறார். அதே நம்முடைய சாமி கண்ணாடி பயிற்சியை எடுத்துக்கிட்டாங்க. அதற்கு முன்பாக தீப பயிற்சி என்று ஒன்று கொடுப்பாங்க. அந்த தீப பயிற்சி மூலமாக முகவசியம் கிடைக்கும் என்று சொல்லுவாங்க. கண்ணாடி பயிற்சி செய்வதன் மூலம் முகவசியமும் ஜெகவசியமும் ரெண்டும் கிடைக்கும். முகவசியம் என்று சொல்லி சொன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம அறிமுகமில்லாத ஒரு இடத்துக்கு ஒரு அதிகாரியோ அல்லது நாம ஒரு நபரை போய் பார்க்க போறோம் என்று சொல்லி சொன்னா அவங்கள போய் நம்ம சந்திக்கும் போதே நமக்கு ஒரு மன நிறைவையும் ஒரு மன மகிழ்ச்சியையும் அவங்களோட நெருங்கிய தொடர்பு ஏற்பட்டா நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சிகரமான ஒரு நபரை பார்க்கும்போது இருக்குமோ அந்த ஒரு நிலை அவங்கள பார்க்கும்போதே வரும். இது முகவசியம் என்பது. இந்த முகவசியம் நமக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா நாம 100% நம்முடைய காரியங்கள் எல்லாம் சக்தி பண்ணலாம். ஆனா பாசிட்டிவ் காரியங்களுக்கு பயன்படுத்தும் போதுதான் நாம நம்முடைய அந்த தெய்வீக தன்மை அதிகமாகிக் கொண்டே இருக்கும். அதை நாம புரிந்து கொள்ளணும். அதே போல ஜெகவசியம் என்பது, இந்த ஜெகவசியம் என்பது ஒருத்தர் நம்ம போன் பண்ணணும்னு நினைச்சா அவங்க போன் பண்ணுவாங்க. அதே போல நம்முடைய இல்லத்துல நமக்கு ஒரு பொருள் தேவை அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கும் போதே அந்த பொருள் நம்ம வீட்டுக்குள்ள வரும். அடுத்த மைக்ரோ செகண்ட் வரும். அதுதான் ஜெகவசியம் என்பது. ஒரு உதாரணம், ஒரு ஓட்டு வீடு, அந்த வீட்டுல ஒரு பீரோ இருந்தா நமக்கு எல்லாத்தையும் வச்சு திங்ஸை வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். சமயத்துல அங்கங்க ஒழுவக்கூடிய ஒரு நிலையில எப்பயாவது சப்போஸ் அதிக மழை பெய்யும் போது கூட ஒழிவும். அப்ப ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க ஒரு பீரோ வேணும்னு அவங்க மனசுல நினைக்கிறாங்க. அவருடைய நண்பர் ஒருத்தர் ஒரு அதிகாரி, அவங்க டிரான்ஸ்பர் ஆகி அதர் மாநிலத்துக்கு போறாங்க. அந்த பீரோ நல்ல ஒரு தரமான பீரோ. அவரு ஏதோ ஒரு முறை அவர் வீட்டுக்கு வந்தப்ப இங்க ஒரு பீரோ இருந்தா நல்லா இருக்குமேன்னு நினைக்கிறாரு. அவரு அந்த பீரோவை நம்ம அங்க எடுத்துட்டு போய் இதை டேமேஜ் இமேஜ் ஆயிடுச்சுன்னா இவ்வளவு காஸ்ட்லி பீரோ, இதை நம்ம நண்பர் வீட்டுக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இவர் வேணும்னு நினைக்கிறாரு. அவர் கொண்டுட்டு வந்து வண்டி வச்சு அவர் வீட்டுக்குள்ள கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. இதுதாங்க ஜெகவசியம். அப்போ நாம இந்த ஜீவகாந்த பெருக்க பயிற்சி என்பது மனவளக்கலை பயிற்சிகள் எல்லாம் கற்றுக்கொண்டு அதன் பிறகு இந்த சிறப்பு பயிற்சியான கண்ணாடி பயிற்சியை கற்றுக்கொண்டு செய்யும் போது நாம நம்மை தெய்வீக தன்மைக்கு மாற்றிக்கொள்ளலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.